பெற்றோர் பெருமை. ஈரோட்டுக்குச் சென்றவர்களுக்கெல்லாம் காலம் சென்ற வெங்கட நாயக்கர் அவர்களின் பெயர் தெரியும். ஊர் சுற்றுபவர்களில் அரசர்கள் முதல் ஆண்டிகள் வரை அனைவரும் அவரை அறிவார்கள். அவர் இல்லம் வணிகர்களுக்கு உறைவிடம், வழிப்போக்கர்களுக்கு இளைப்பாறும் இடம், பாகவதர்களுக்கும் சந்நியாசிகளுக்கும் சாமியார்களுக்கும் தங்குமிடம், புலவர்களுக்குப் புகலிடம், ஏழை எளியவர்களுக்கு இன்னல் தீர்க்கும் இடம். இவ்வாறு பலருக்கு உதவி செய்தார் செய்தவர். கொடைவள்ளலாக விளங்கியவர் வெங்கட நாயக்கர் என்பவர். கன்னட பலிஜ நாயுடு வகுப்பினர். நாயக்கர் என்ற பட்டப் பெயர் உடையவர். இவருடைய இனத்தினர் கோவை, சேலம் ஜில்லாக்களில் மிகுதியாக இருக்கின்றனர். செல்வமும் செல்வாக்கும் பெற்றவர்களாக இருக்கின்றனர். இவர்களை கன்னடிய நாயக்கர் என்றும் நாயுடுகள் என்றும் வழங்குவர். ஈரோட்டில் இவர் இயற்றிய அறங்கள் பல. அவை இன்றும் நின்று நிலவுகின்றன. வெங்கட நாயக்கர் சத்திரம் ஒன்று பழைய புகைவண்டி நிலையத்தின் எதிரில் உள்ளது. ஈரோட்டில் வழிப்போக்கர்கள் தங்குவதற்கு வசதியுள்ள சத்திரம் இதுதான். புகைவண்டி நிலையம் அங்கிருக்கும் போது இச்சத்திரமே பிரயாணிகளுக்கு பேருதவி புரிந்தது. அதன் பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோவில், மற்றொரு பக்கத்தில் வெங்கட நாயக்கர் இறந்தபின் அவருக்காக கட்டப்பட்ட சமாதி கோயில். அதனுள் நாயக்கரின் உருவச்சிலை. ஈரோட்டு நகரில் கோட்டை பகுதியில் உள்ள சிவன், பெருமாள் கோயில்களில் வெங்கட நாயக்கரின் பெயரும் அவரது மனைவியாரின் பெயரும் பொறிக்கப்பட்டிருப்பதைக் காணலாம். அவைகளில் பெரும்பாலும் அவர்களுடைய திருப்பணியே நிலவுகின்றன. வெங்கட நாயக்கர் தர்ம வைத்தியசாலை ஈரோட்டில் இன்றும் நடைபெற்று பெறுகிறது. தோழர் ஈ வே கிருஷ்ணப்ப நாயக்கர் இதை நடத்தி வருகிறார். வெங்கட நாயக்கரின் பூத உடம்பு மறைந்து விட்டது. ஆனால் அவருடைய புகழுடம்பு மட்டும் மட்டிலும் இன்றும் நின்று காட்சி தருகின்றது. ஈரோட்டில் மகாஜன ஹைஸ்கூல் இன்றும் நல்ல புகழுடன் நடைபெறுகிறது. அவ்வுயர்தர கலாசாலை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்தவர்களில் வெங்கட நாயக்கர் முதன்மையானவர். அவர் செய்த அறங்களின் பயனை இன்றும் உள்ளூர்காரர்கள் நுகர்கின்றனர், வெளியூர்க்காரர்களும் அடைகின்றனர். இத்தகைய பெருங்கொடை வள்ளலாக விளங்கியவர் வெங்கட நாயக்கர். அவர் வாழ்க்கைத் துணைவியாரின் பெயர் சின்னத்தாய் அம்மையார் என்று அழைக்கப்படும் முத்தம்மாள் ஆவார். நாயக்கருக்கு வழி வழி வந்த செல்வம் ஒன்றும் இல்லை. வறுமையிலேயே வாழ்க்கையை தொடங்கினார். இளமையிலேயே வறுமையால் வாடினார். சின்னத்தாய் அம்மையார் பிறந்த குடி ஒரு சாதாரண செல்வக் குடி என்றே சொல்லலாம். ஆயினும் வறுமையே செல்வமாக உடைய நாயக்கருக்கு வாழ்க்கைப்பட்டார். நாயக்கரின் வறுமை செல்வத்தில் அம்மையாரும் பங்கு கொண்டார். வெங்கட நாயக்கர் சிறுவயதிலேயே தந்தையை இழந்தார். தாயின் உதவியும் அதிக அளவு அதிக நாள் அவருக்கில்லை. பன்னெண்டு வயது முதலே கூலி வேலை செய்து பிழைக்க வேண்டிய கொடிய வறுமை பிணிக்கு நாயக்கர் ஆளானார். பதினெட்டு வயதாயிற்று. நல்ல காலை பருவம். இக்காலத்தில் கல் தச்சர்களுக்கு கையாள் வேலை செய்து வந்தார். சின்னத்தாயம்மையும் காலவாயில் இருந்து கல் சுமக்கும் தொழில் செய்து வந்தார். இதனால் அம்மையார் பெற்ற கூலி நாள் ஒன்றுக்கு ஒரு அணாவுக்கு மேலில்லை. நாயக்கருக்கு கிடைக்கும் கூலியும் இரண்டு அணாவுக்கு மேல் போகாது. ஆனால் நாயக்கர் கூலி நாளடைவில் உயர்ந்தது. இரவும் பகலுமாக வேலை செய்வதில் நாள் ஒன்றுக்கு பன்னெண்டு அணா முதல் ஒன்றரை ரூபாய் செய்வதில் நாள் ஒன்றுக்கு பன்னெண்டு அணா முதல் ஒன்றரை அணா ரூபாய் வரையில் ஊதியம் கிடைத்தது. இவ்வாறு இருவரும் பாடுபட்டு வேலை செய்து வாழ்க்கை நடத்தி வந்தனர். சில ஆண்டுகள் சென்றபின் நாயக்கர் வண்டி மாடுகள் வாங்கினார். வாடகைக்கு வண்டி ஓட்டினார். முன்னைய கல்தச்சர் தொழிலை காட்டிலும் இதில் வருவாய் சிறிய சிறிது உயர்ந்தது. அக்காலத்தில் ஒரு குடும்பத்துக்கு இவ்வருவாய் போதுமானதாக இருந்தது. என்றாலும் மனைவியார் பக்குவ வயதடைந்து விட்டதால் வண்டி ஓட்டி கொண்டு நீண்ட நாள் வெளியூர்களுக்கு போகாமல் இருப்பதற்காக வண்டி மாட்டை விற்று ஒரு தட்டுக்கடை, அதாவது சிறு மளிகை கடை வைத்தார். இக்காலத்தில் சின்னத்தாய் அம்மையாரும் வாளா இல்லை. வீட்டில் ஆட்கள் வைத்து நெல் குத்தி அரிசி வியாபாரம் செய்து வந்தார். அது மட்டுமல்ல, துவரை, உளுந்து, பயிறு முதலியவைகளை உடைத்து பருப்பு ஆக்குவார். கொட்டை முத்தை கொண்டு எண்ணெய் எடுப்பார். இவ்வாறு கணவருடைய தொழிலுக்கு உதவி செய்தார். அன்றியும் தானும் இப்பண்டங்களை உள்ளூர் வாரச்சந்தைக்கு கொண்டு போவார், விற்பனை செய்வார். இவ்வாணிபத்தின் வழியே சிறுக சிறுக தேடும் பொருளையும் தன் கணவருடைய வாணிபத்துக்கு கொடுத்து உதவி புரிந்து வந்தார். இவ்வுதவியே நாயக்கர் ஒரு பெரும் வணிகராகுவதற்கு துணை செய்தது. வறுமையில் வாழ்ந்த நாயக்கர் பெரும் செல்வந்தர் ஆனதற்கு சின்னத்தாயம்மையாரின் உழைப்பும் உதவியுமே பெருந்துணையாக நின்றது. தட்டுக்கடை மண்டிக்கடை ஆகி நாளடைவில் நாயக்கருடைய வாணிகம் வாணிபம் பெருகிற்று. நல்ல வருவாய் கிடைத்தது. கடையும் வர வர பெருகி மொத்த விற்பனை செய்யும் பெருங்கடையாயிற்று. பண்டங்களை மொத்தமாக விற்பனை செய்யும் கடைக்கு மண்டிக்கடை என்று பெயர். முதலில் கூலிக்காரராயிருந்த நாயக்கர் வண்டிக்காரரானார். பின்னர் சிறு மளிகை கடைக்காரரானார். இறுதியில் மண்டிக்கடை முதலாளி ஆகிவிட்டார். நாயக்கர் முதலாளி ஆனவுடன் நீரூற்று போல் செல்வம் பெருகிற்று. செல்வம் பெருக பெருக வைணவ மத பக்தியும் பெருகிற்று. பரமபாகவதராகவும் விளங்கினார். அவர் மனத்தில் அறம் புரியும் எண்ணமும் வளர்ந்தது. எங்கும் நாயக்கர் தர்மம், நாயக்கர் திருப்பணி ஆக விளங்கிற்று. இதற்கிடையில் நாயக்கருக்கும் சின்னத்தாய் அம்மையாருக்கும் இரண்டு குழந்தைகள் பிறந்தன. இரண்டும் இறந்தன. பிறகு பத்து வருட காலம் குழந்தை இல்லை. இருவருக்கும் குழந்தை இல்லையே என்ற மனத்துயரம் மிகுந்தது. இதனால் திருமாலிடம் அன்பும் பக்தியும் பெருகின. இருவரும் பெருமானை நினைத்து பிள்ளை வரங்கிட கிடந்தனர். பாகவதர்களுக்கு பணிவிடை செய்தனர். சனிக்கிழமை நோன்பு, ஏகாதசி விரதம் இருந்தனர். ராமாயணம் கேட்டனர், பாகவதம் கேட்டனர். இவ்வகையாக இருவரும் வைணவ மதப்பற்று மிகுந்தது.
சதா சர்வ காலமும் எங்கள் வீட்டில் இரு சமய பக்தர்களாலும் பண்டிதர்களாலும் காலட்சேபம் செய்யப்பட்டு வந்தது. ஏன்? பணம் வந்து குவியும் போது தர்மம் செய்து தர்ம பிரபு பட்டம் வாங்க வேண்டாமா? இவைகள்தானே தான பாத்திரங்களாகப் பேசப்படும். ஆதலால் இவர்கள் எங்கள் வீட்டில் குவிந்து கிடப்பார்கள். என் தாயார் இவர்களின் அலப்புகளை அதிக பக்தி சிரத்தையுடன் கேட்டுக் கொண்டே இருப்பார். தகப்பனாருக்கு இது ஒரு பெருமையாகவும் திருப்தியாகவும் இருக்கும். இது ஈவேராவினாலேயே எழுதப்பட்ட செய்தி. இதிலிருந்து நாயக்கர் பெருமைக்காகவும் பெரிய மனிதர் என்ற முறையிலும் அக்கால வழக்கப்படி புலவர்களையும் பாகவதர்களையும் ஆதரித்து வந்ததோடு பெரும் பக்திமானாகவும் ஆக வேண்டியவரானார். நாயக்கரும் அம்மையாரும் பிள்ளை பேறில்லாமல் மிகவும் ஏங்கியிருந்தனர். இக்காலத்தில் இவர்கள் ஏங் ஏக்கந்த ஏக்க ஏக்கந்தனிய ஈ வே கிருஷ்ணசாமி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தார். இவருக்கு பின் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஈ வே ராமசாமி பிறந்தார். இவருக்கு பின் இரண்டு ஆண்டுகள் கழித்து பொன்னுத்தாயம்மாள் என்பவர் பிறந்தார். இவருக்கு பின் பத்தாண்டு கழித்து திருவாட்டி கண்ணம்மாள் பிறந்தார். முதற் பிள்ளை பிறந்தவுடனேயே நாயக்கருக்கும் அம்மையாருக்கும் நெடும் நாளிருந்த கவலை நீங்கிற்று. சில ஆண்டுகள் சென்று இரண்டாவது பிள்ளையாக ஈவேரா பிறந்தவுடன் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். பின்னும் சில ஆண்டுகளுக்கு சில ஆண்டுகளில் இரு பெண் மக்களும் பிறந்தவுடன் அவர்கள் அடைந்த மகிழ்ச்சியை யாரே அளவிட்டு கூற வல்லார்? அவர்கள் வெங்கடாஜலபதியே தங்களுக்கு வேண்டிய செல்வத்தை கொடுத்தான், விரும்பிய பிள்ளை பேற்றை அளித்தான் என்று கருதினர். தாங்கள் நோற்ற நோன்பும் ஆற்றிய அறங்களுமே தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றின என நம்பினர். அவர்கள் ஆரம்பத்தில் கூலி வேலை செய்தனர். அதன் வழியே வரும் சிறு பொருள்களைக் கொண்டு வாழ்க்கை நடத்தினர். பின்னர் வாணிபத்தின் மூலம் ஏராளமான செல்வம் பெற்றனர். வீடுகள் பெற்ற பெற்றனர். காடுகள் கழனிகளும் பெற்றனர். இத்தகைய பெரும் வாழ்வுக்கு காரணம் அயராத ஊக்கம், இடைவிடாத உழைப்பு, நாணயம், நன்னடத்தை. இவ்வுண்மையை அவர்களுக்கு எடுத்துக் காட்டுவோர் அக்காலத்தில் யாரும் இல்லை. ஆதலால் எல்லாம் எம்பெருமான் செயல் என்று கருதினர். பாகவதர்களாகவே வாழ்ந்தனர். இதில் வியப்பு ஒன்றும் இல்லை. வெங்கட நாயக்கர் கோயம்புத்தூர் ஜில்லாவின் மேற்குடி மக்களுள் ஒருவரானார். உண்மை நம்பிக்கையோடு கூடிய பூரணா புராண பக்தி, அறஞ்செயல், வாணிபத் துறையில் நடந்து கொண்டே கொண்ட நேர்மை, செல்வச் செருக்கின்மை இக்குணங்கள் அவரிடம் இருந்தன. இவை அவருக்கு உள்ளூரிலும் வெளியூரிலும் நல்ல புகழை நிலைநிறுத்தின. இன்றும் ஈரோட்டில் நாயக்கர் என்றாலே வெங்கட நாயக்கர் என்று கருதப்படுவதும், அவர் பிள்ளைகளுக்கு அறுபது வயதிற்கு மேலாகியும் நாயக்கர் மக்கள் என்றே கூறப்படுவதும் அவரது புகழுக்குப் போதிய சான்றாகும்.